நேர்கள் அனைவருக்கும் அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. மற்றும் ஒரு காணொளி ஊடாக உங்களை சந்திக்கின்றேன். நாற்பத்தி ஐந்து வருடங்களாக பல நூறு ஜனாசாக்களுக்காக கபர் வெட்டிய சகோதரர் கபர் வெட்டும் போது அவர் கண்ட உணர்ந்த அற்புதங்களை நமக்கு அவர் பகிர்ந்திருக்கிறார். அது குறித்து இந்த காணொளி ஊடாக விரிவாக பார்க்கலாம். பத்தொன்பதாவது வட்டாரம் மஞ்சன் தொடுவாயில் வசிக்கும் சைலான் என அழைக்கப்படும் கச்சி முகம்மது செய்து அகமது அவருக்கு தற்போது அறுபத்தி நான்கு வயதாகும். காத்தாங்குடியில் நாற்பத்தி ஐந்து வருடங்களாக ஜனாசாக்களை அடக்கம் செய்வதற்காக கபர்களை வெட்டி வருகின்றார். அவருடைய கபர் வெட்டும் உயர்ந்த பணி பதினெட்டு வயதிலிருந்து ஆரம்பமாகியதாக அவர் குறிப்பிடுகிறார். காத்தாங்குடியில் உள்ள அனைத்து மையவாடிகளிலும் இவர் கபர் வெட்டுவதுடன் குறிப்பாக முஹைதீன் மெத்தை ஜும்மா பள்ளிவாயல் மையவாடி, முதலாம் குறிச்சி மீரா ஜும்மா பள்ளிவாயல் மையவாடி, அதே போன்று இதர வேறு மையவாடிகளுக்கும் சென்று யார் அழைத்தாலும் கபர்களை வெட்டி அந்த பணியினை செய்து கொண்டு வருகிறார். கபர் வெட்டுவதற்காக கூலியை பேசி கபர் வெட்டுவது கிடையாது. பணத்திற்காக கபர் வெட்டுவது நோக்கம் கிடையாது. ஆனால் கபர் வெட்டியதன் பின்னர் அவர்கள் தரும் அன்பளிப்பை பெற்றுக்கொள்வேன் என்று அவர் கூறியிருக்கிறார். சிலர் ஐநூறு ரூபாவாக தருவார்கள், சிலர் ஆயிரம் ரூபாவாக தருவார்கள், சில வறிய குடும்பங்களை சேர்ந்தவர்கள் எதுவும் தராமலும் போவார்கள். ஆனால் நான் பணம் கேட்பது கிடையாது. கபர் ஒன்றை வெட்டுவதற்காக நான் மையவாடிக்குள் நுழைவதற்கு முன்னர் பள்ளி வாசலில் இரண்டு ரக்காத் சுன்னத்து தொழுதுவிட்டு மையவாடியில் நின்று துவா ஓதிவிட்டே கபர் வெட்ட ஆரம்பிப்பதாக அந்த சகோதரர் கூறியிருக்கிறார். தான் கபர்களை வெட்டிய அனுபவத்தில் பல அற்புதங்களை கண்டுள்ளேன். அதில் சில கபர்களை வெட்டும் பொழுது பல வருடங்களுக்கு முன்னர் அடக்கம் செய்யப்பட்ட janazah புதிதாக அடக்கம் செய்யப்பட்ட janazah இருப்பது போன்று எந்த சிதைவும் இல்லாமல் இருப்பதை கண்டுள்ளேன். சுபஹானல்லாஹ். அது முஹைதீன் மெத்தை ஜும்மா பள்ளிவாயல் மையவாடி, முதலாம் குறிச்சி மீரா ஜும்மா பள்ளிவாயல் மையவாடிகளில் இந்த அற்புதங்களை கண்டுள்ளேன் என்கின்றார். கபன் பிடவையான வெள்ளை பிடவை கூட பழுதடையாத நிலையில் சில ஜனாசாக்களையும் கண்டு அதை அப்படியே மூடிவிட்டு வேறு இடத்தில் கபர்களை வெட்டிய சந்தர்ப்பங்களும் உண்டு என தெரிவித்திருக்கிறார். சில நேரங்களில் சில ஜனாசாக்களுக்காக கபர்களை வெட்டும்போது ஒரு வகையான இதமான நறுமணம் வீசும். அந்த வாசத்தை நான் வெளியில் எங்குமே நுகர்ந்தது கிடையாது. சுபஹானல்லாஹ். அதே போன்று சில கபர்களை வெட்டும் போது மண் மிகவும் கருப்பாக இருந்ததையும் அவதானித்துள்ளேன் என்கின்றார். இதையெல்லாம் கேட்கும் பொழுது உடம்பெல்லாம் சிலிர்க்கின்றது உறவுகளே. சுகதாக்களுக்காக மற்றும் சுனாமி அனர்த்தத்தில் உயிரிழந்தவர்களுக்காகவும் யுத்தத்தில் சகிதானவர்களுக்காகவும் தான் கபர்களை வெட்டியுள்ளதாகவும் சைலான் குறிப்பிட்டிருக்கிறார். யார் கபர் வெட்டுவதற்கு என்னை அழைத்தாலும் நான் அங்கு உடனே சென்று விடுவேன் என்று அவர் கூறியிருக்கிறார்.
எனவே என் அன்பார்ந்த உறவுகளே, இவ்விடத்தில் மிக முக்கியமான விடயத்தை கூற விரும்புகின்றேன். இன்றைய காலகட்டத்தில் நம் சமூகத்தில் எத்தனையோ உறவுகள் மரணத்தை மறந்து, மறுமை வாழ்க்கையை மறந்து, கபர் வேதனையை மறந்து வாழ்ந்து கொண்டிருக்கின்றார்கள். எதற்காக தெரியுமா? பணத்திற்காகவும் அற்ப புகழுக்காகவும் பெருமைக்காகவும் நான் தான் எல்லோரை விடையும் உயர்ந்தவர் என்று கூறிக்கொண்டு இறைவனை மறந்து பல கேவலமான விடயங்களை செய்து கொண்டிருக்கின்றார்கள். இறைவன் அனைத்தையும் பார்த்து கொண்டிருக்கின்றான் உறவுகளே. இறைவன் ஒரு நாள் உங்களை பிடிப்பான். அந்த பிடி பயங்கரமானதாக இருக்கும். அந்த நொடி உங்களை காப்பாற்ற எந்த உறவோ பணமோ பெருமையோ புகழோ பதவியோ உங்களை எதுவும் காப்பாற்ற வராது. இறைவனுக்காக அஞ்சிக் கொள்ளுங்கள். நீங்கள் என்ன மறைத்து செய்தாலும் அல்லாஹ் ஆல்வேஸ் வாட்ச் it. எனவே அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, எல்லாம் வல்ல இறைவன் எம்மை பாதுகாக்க வேண்டும். ஒரு ஈமானிய மனிதனாக வாழ இறைவன் எமக்கு அருள் புரிய வேண்டும். கபர் வேதனையை விட்டு உங்களையும் என்னையும் இறைவன் பாதுகாத்து அருள் புரிய வேண்டும். இன்ஷா அல்லாஹ் மற்றொரு காணொளி ஊடாக உங்களை சந்திக்கின்றேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.